C B M channel நேயர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். பெண் டைரி பத்து பதிவுகளை முடித்திருக்கிறேன். இது பதினொன்றாவது பதிவை இதில் தொடரப்போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க நினைக்கிறீர்கள் என்றால் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு விளக்கங்களும் புதிய ஒரு மாற்றங்களும் தாய் தந்தையர்களோட வாழும் அன்பான குடும்பங்களுக்கு ஒரு பாடங்களை புரட்டும் ஒரு பெண் டைரி என்ற தலைப்பில் ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்கள் சொல்லிக்கொண்டே வருகிறேன். இதை நீங்கள் கவனித்துக் கொண்டால் உங்களுக்கு பின்வரும் விளைவுகளை எப்படி எதிர்கொள்ள முடியும் என்ற நோக்கங்கள் உங்களுக்கு புரியும். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு சில மாற்றங்கள் உங்களுக்கு புரிய வைக்கும். அப்படித்தான் இந்த தொடர்கதை இருக்கிறது. இது தொடர்கதை என்று சொல்கிறேன், ஆனால் இது தொடர்கதை அல்ல, தொடர் நிஜம். இந்த நிஜத்தின் ஒளிகள் பல வண்ணங்களாக நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் திடப்படுத்தி கொண்டு நம் சேனல் மூலமாக வந்து ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் படித்து பாருங்கள், கேட்டு பாருங்கள். நம் வாய்மொழியாக சொல்லியிருக்கும் இந்த பெண் டைரியின் நிஜமான ஒரு ஸ்டோரியை நீங்கள் பார்க்க வேண்டும். பார்த்து கொள்ளுங்கள். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் காப்பாற்றுவதற்காக இது உதவும் என்ற நம்பிக்கையில்தான் இந்த பதிவுகளை உங்கள் முன் போடுகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க நினைக்கிறீர்கள் என்றால் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு நல்ல பாடத்தை புரட்டும். வாங்க நமக்கு வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.
பெண் டைரி பதினொன்றாவது பதிவு ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அன்று இரவு ஒரு மணி அளவில் கண்ணாடி போல் ஒரு ஜன்னல் இருந்தது. ஜன்னலில் கண்ணாடி மாட்டிக்கொண்டிருந்த போது நமக்கு யாரும் அதை ஒரு சிந்தனையும் யதார்த்தங்களையும் கொடுக்க வேண்டிய ஒரு சூழலை அங்கே ஏற்படுத்தி வைத்திருக்கிறது பெண்மையின் ஆவிகள். இந்த பெண்ணின் மரணம் அன்று முடிந்து விட்டதென்று நமக்கு நினைத்தோம். அது ஒரு ஆத்மாவாக நமக்கு ஒளி தரும் என்று யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள். அந்த வீட்டில் அத்தனை பேர்கள், அந்த வீட்டில் இருந்தவர்கள் அதை பார்த்து நன்றாக பார்த்து கொண்டனர் தவிர பயப்படவில்லை. இதில் பயப்படுவதற்கு என்ன இருக்கிறது என்று அவர்கள் ஆழமாக சிந்திக்க தொடங்கினார்கள். ஆனால் அவர்கள் சிந்திக்க தொடங்கிய போதுதான் நினைத்தார்கள், இது எதற்காக வந்திருக்கும் என்று பல வட்டங்கள் அவர்களை மேய்ந்த வண்ணமாக இருந்தது. அந்த நேரத்தில்தான் அவர்கள் யோசித்து பார்க்கையில் அங்கும் இங்குமாக அவர்கள் பார்த்து கொண்டனர். அப்படி பார்த்தபோதுதான் அங்கே தெரிந்தது, அது உங்களை பாதுகாப்பதற்காக வந்திருக்கிறது, அதை நீங்கள் விரட்ட வேண்டாம், நடை உடைகளெல்லாம் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள், அது உங்களுக்கு பாதுகாப்பாக ஒரு இடத்தில் இருக்கும் என்று பல விஷயங்கள் சொல்லப்படுகிறது என்று அறிந்தார்கள். ஆனால் இது அத்தனையும் உண்மையா பொய்யா என்று நமக்கு தெரியாது. இதை கண்டவர்களும் நேரில் பார்த்தவர்களும் சொல்லிய ஒரு ஸ்டோரி இதுதான். உண்மை, நியாயம், நீதியும் இருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த ஸ்டோரியை நான் உங்கள் முன் கொண்டு வருகிறேன். இது ஒரு பேய்க்கதை போல் இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். இது ஃபர்ஸ்டிலிருந்து நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு புரியும், இது பேய்க்கதை அல்ல, நிஜக்கதை. இப்படித்தான் மனித ஆவிகள் இறந்த பின்பு அது நம் வாழ் நம் வாழ்க்கையில் உருவெடுத்து ஒரு வட்டமாக, ஒரு ஒளிவட்டமாக கொண்டிருக்கும் என்பதை நமக்கு தெரிந்த விஷயம்தான். நமக்கு சினிமாவிலும் பார்த்திருக்கிறோம், ஒரு ஆவி மூலமாக அது என்ன செய்கிறது என்று. ஆனால் சினிமாவை பார்த்து நமக்கு காமெடியாக கலந்து அதை மறந்து விடுகிறோம். ஆனால் நிஜத்திலும் அது அப்படி இருப்பது நமக்கு பார்த்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த கண்ணாடியில் வந்த ஒரு உருவம் இத்தனை பேரையும் அப்படியே கொஞ்ச நேரம் திகைத்து போட்டது. எப்படி இப்படி ஒரு இது? உண்மையில் பார்த்தவர்கள் சொன்னார்கள், இது கடவுள் கொடுத்த சத்தியமா? இல்லை, மனிதனுக்கு இப்படி ஒரு இன்னொரு வாழ்வு இருக்கிறதா என்பதை அவர்களுக்கு அந்த வீட்டில் புரிய வைத்தது. இறந்த பின் ஒரு ஆத்மா வந்து வரும் என்பதை நமக்கு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அச்சு அசலாக அவளின் உருவங்கள் நம் கண்முன்னே தெரிய யாராவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? பேய்க்கதையாக நமக்கு பார்த்திருக்கிறோம். அத்தனை தான் வரும், அதுதான் உண்மை என்று நமக்கு நம்புகிறோம். ஆனால் அத்தனையும் இல்லை. இது உருவம் கொண்டு கண்ணாடியில் அவர்கள் உருவம் வந்திருப்பதை அந்த வீட்டில் பார்த்தவர்களுக்கு ஒரு திகைப்பையும் அதிர்ச்சியையும் கொடுத்த போது அவர்கள் வித்தியாசமாக சிந்திக்க தொடங்கினார்கள். ஆகா, என்ன ஒரு அதிர்ச்சி, அற்புதம் என்று அவர்கள் அங்கே பாராட்டத் தொடங்கினார். நாளடைவில் அந்த உருவம் ஒரு மூன்று வருடங்களுக்காக அப்படியே இருந்தது. அதற்கு பின்பு அந்த உருவம் மறைந்து சென்றது. அது மறைந்த பிற்பாடு எப்படி அது மறைந்தது, எதற்காக அந்த உருவம் மறைந்து சென்றது என்பது அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு ஒரே குழப்பத்தை ஏற்படுத்தியது. இருந்துவிட்ட போது நமக்கு கொஞ்சம் உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுத்தது. மறைந்த பின்பு மனக்குழப்பங்களை ஒவ்வொருத்தர் வீட்டிற்கும் இருப்பவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க தொடங்கியது. இது எதனால் அந்த குழப்பம் வருகிறது என்பதற்கான ஒரு முடிவுகள் இன்று வரையும் அவர்களுக்கா அவர்களுக்காக தொடர முடியவில்லை. அந்த முடிவின் விளக்கமும் இன்று வரையும் தெரியாமல் இருக்கிறார்கள். அது அதை இருக்கட்டும். ஆனாலும் அன்னைக்கு அவள் அந்த உருவம் கலைந்து போன பிறகு வீட்டில் இருந்தவர்கள் அத்தனை மனதுகளுக்கும் ஒரே மன போராட்டங்களும் நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையும் நிம்மதியற்று வாழ்வது போல் ஒரு விடிவுகளும் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் விடிந்து கொண்டே இருக்கிறது. அதில் சில சில கஷ்டங்கள், சில சில நஷ்டங்கள், சில சில அவர்களுக்கு வரும் துயரங்கள் இப்படி பல வண்ணங்கள் அந்த வீட்டில் நடந்து கொண்டே இருக்கிறது. இதை அத்தனையும் அந்த வீட்டில் இருப்பவர்கள் பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் அத்தனையும் அவர்கள் கண்கள் எப்படித்தான் இருந்தாலும் நம் வீட்டில் பிறந்த ஒரு உருவம், இவர்களை கண்டு நமக்கு இந்த ஆத்மா நம்மளை என்ன செய்துவிடும் என்ற ஒரு நோக்கத்தில் அந்த வீட்டில் அனைவரும் அப்படியே அந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டே வருகிறார்கள். எந்த துயரமும் கஷ்டங்களை தந்தாலும் நாங்கள் இங்கே வாழ்கிறோம் என்ற ஒரு முனைப்புடன் வாழ்கிறார்கள். அப்படி அந்த வீட்டில் வாழ்கிறார்கள். ஆனால் அந்த உருவம் இருக்கும் வரை அவர்கள் உற்சாகம் தைரியத்தோட இருந்தவர்கள் உருவம் இல்லாத போது மனவேதனையில் மன பொம்மையோடும் மன பிரம்மையோடும் அவர்கள் இன்று வரை வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். எங்கு சென்றாலும் அவர்களுக்கு தடைகள் மேல் தடைகள். எங்கு சென்றாலும் அவர்களுக்கு விளக்கம் கிடைக்காமல், முடிவுகள் கிடைக்காமல் ஒரு போராட்ட ஒரு விடியல் அங்கே கண்களில் ஒளிவாக தெரிகிறது என்பதை அவர்கள் உணர்கிறார். ஆனாலும் அவர்களால் அங்கே விட்டு எங்கும் செல்ல முடியாத சூழல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அவர்கள் செல்வதற்கான முடிவுகளையும் எடுப்பா எடுக்காமல் காத்து கொண்டே இருக்கிறார். ஆனால் அந்த ஆத்மம் இதை கண்டு ஒதுங்கி போ போகாமல் அவர்களை சுத்தி இருப்பதையும் கொஞ்சம் உணர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். எத்தனை நாள் இப்படி அவர்கள் தவித்து வாழ்கிறார்கள். அந்த வீட்டில் இருப்பவர்கள் என்னதான் செய்தார்க்கு என்னதான் நடந்ததென்று நாம் எங்களுக்கு தெரியும். எங்களை பொறுத்த வரைக்கும் உனக்கு நன்மையை செய்தோம், நல்லதை செய்தோம் என்று அவர்கள் இருந்தார்கள். ஆனால் இத்தனையும் நடந்து முடிந்த போது, அந்த உருவம் அங்கிருந்து மறைந்த போது அவர்களுக்கு துயரமும் கஷ்டமும் மறையாமலே போய்விட்டதே என்று அந்த குடும்பம் இன்று வரை வருத்தத்தில் வாழ்கிறது. இந்த உலகில் ஒரு கிராமத்தில் நடந்த உண்மை சம்பவம் தான் நான் உங்களிடம் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். இந்த பெண்மையின் டைரி நமக்கு எத்தனை ஆண்டுகள் அதை மறைத்து கொண்டிருந்தாலும், அவர்கள் மறைந்து சென்றாலும் பல வருடங்கள் கழிந்தும் இன்றும் அவர்கள் நம் கூடையே ஒரு பக்கத்தில் ஒரு மூலையில் நம்மளை பார்த்து கொண்டு சில ஆத்மாக்கள் நட நடைமேடைகள் கொண்டு நடந்து கொண்டே இருப்ப இருக்கிறது. எனக்கு அந்த நபர் இந்த கதையை சொல்லும் போது கஷ்டமாக இருந்தது. பின்னால் அவர் நானும் நம்பாமல் கேள்விப்பட்டது போலே கேட்டுக்கொண்டே இருந்தேன். அவர் சொல்லும் விதங்களை பார்க்கும்போது என்னால் நம்பாமல் இருக்க முடியவில்லை. அத்தனை கதைகளும் அவர் சொல்லும் போது மனசு அப்படியே கிடுகிடுன்னு ஆடியது. இதை பார்த்து எப்படி இப்படியெல்லாம் இருக்கிறதா என்ற ஒரு எண்ணங்களை கொடுக்கிறது. அன்பு நண்பர்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, இறந்து போன ஆத்மாக்கள் நம்மளை விட்டு பிரிந்து செல்லும் போது, அவர்கள் நம்மளை பிரியா விடை இருக்கும் போது அவர்கள் நம்மை விட்டு ஒரு காலம் பிரிந்து செல்ல மாட்டார்கள். இது எனக்கு தெரிந்த ஒரு உண்மை. ஏனென்றால் இந்த உண்மையில் என்ன இருக்கிறதென்றால், ஒரு ஆத்மா அந்த ஆத்மாவுக்கு தற்கொலைக்கு ஈடுபடும் போது அந்த ஆத்மாவால் என்ன செய்ய முடியுமோ அத்தனையும் இந்த உலகத்தில் சாதித்து விட்டு தான் அந்த ஆத்மா மீண்டும் ஒரு மரணத்தை தேடும் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அதற்கான காரணம் எனக்கு புரிந்திருக்கிறது. அன்பு நண்பர்களே, இந்த ஆத்மாக்கு சின்னம் சிறு வயசில் இந்த உலகத்தை விட்டு சென்றது. ஆனால் நமக்கு நினைக்கிறோம் அவளுடைய வாழ்க்கை விதி என்று மூடிவிட்டது என்று. ஆனால் அது அப்படி அல்ல. அந்த வாழ்க்கையில் இன்னொரு விளக்கம் இருக்கிறது. ஏதோ ஒன்று சொல்ல நினைக்கும் வரை அவர்கள் இந்த உலகில் சுற்றிதான் போராடுவார்கள். அவர்கள் அந்த ஆத்மா வந்து நம்மளை சுற்றியே வாழ்ந்து கொண்டு இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் வயது வரும் வரை அவள் அவளுடைய மரணம் என்றோ எழுதி வைத்திருக்கும். கடவுள் ஒரு முடிவு வைத்திருப்பார் அல்லவா? அந்த முடிவுக்கு என்னைக்கு மரணம் இருக்கிறதோ அன்னைக்குத்தான் அந்த ஆத்மா பூலோகத்துக்கு செல்லும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை உங்களுக்கு பதிவிடுகிறேன். அங்கள் இதுவரைக்கும் அவள் இந்த உலகத்தை விட்டு பூலோகத்துக்கு செல்லவில்லை. பதினைஞ்சு வருடங்கள் மேலே ஆகிவிட்டது. பதினஞ்சு வருடங்கள் மேலே ஆகியும் ஒரு ஆத்மா நம் பூமியில் சுற்றி திரியும் என்பதை யாராலும் நம்ப முடியுமா? ஆனால் நம்புங்கள், அதுதான் உண்மை. சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது சில ஆத்மாக்கள். இந்த ஆத்மா ஏன் அப்படி சுற்றி திரிகிறது என்பதை நமக்கு விளக்கமாக சொல்ல இங்கே நமக்கு இருக்கிறோம். இன்னும் அடுத்த ஒரு பதிவை தேடி வரும்போது இதிலிருந்து ஒரு விளக்கத்தை நமக்கு சொல்வோம். ஆனா அந்த ஆத்மா என்னைக்கு மறையப் போகிறது என்பதற்கான ஒரு விளக்கம் இன்னும் நமக்கு தெரியாமல் இருக்கிறது. ஒரு புரியாத புதிர்தான் இந்த நிஜத்தின் வாழ்க்கையில் ஒரு பெண் டைரி என்ற கதையை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அனைத்து நண்பர்களே, ஒரு உயிரை நமக்கு பறிகொடுத்து விட்டோம் என்றால் அவர்களுக்கான வாழ்க்கை ஒரு வருடம் கழிந்து நம் சோகத்தை மறைத்து கொண்டு நம்ம வாழ்ந்து விடலாம். நம்மை விட்டு சென்று விட்டது என்ற ஒரு ஏக்கத்தில் அங்கே புதைந்து நொந்தி நூலாகி வாழ்வதை நமக்கு தெரியப்படுத்துவதற்காக எத்தனை வருடங்கள் ஆனாலும் இன்னொரு மரணத்துக்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். ஆத்மாவால் அது நிச்சயம் முடியும் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். இது இறந்து போன ஆத்மாவால் அல்ல, கடவுள் இதற்கான ஒரு வரத்தை இந்த உலகில் எல்லா மனிதர்களுக்கும் கொடுத்து வைத்திருக்கிறார் என்பதை உங்களுக்கு நினைவூட்டி சொல்கிறேன். அன்பு நண்பர்களே, இதை பேய்க்கதையா என்று எடுத்துக்கொள்ளாதீர்கள். இது உண்மையில் நடந்த ஒரு சம்பவம் என்று எடுத்துக்கொண்டு உங்க வீட்டிலும் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பது நோக்கத்தில் நீங்கள் வாழுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் நடைமுறைகளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற நோக்கத்தில் நான் இந்த பெண் டைரி என்ற பதினொன்றாவது பதிவை முடித்துக் கொள்கிறேன். இன்றும் பனிரெண்டாவது பதிவை நமக்கு நோக்கி செல்வோம். அதுவரை காத்திருங்கள். அன்பு நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு நீங்கள் ஒரு கமெண்டும் ஒரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க. மீண்டும் இது போன்ற வீடியோக்களை உங்களுக்கு கொடுப்பதற்காக நான் காத்திருக்கிறேன். அன்பு நண்பர்களே, வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.